வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். நவம்பர் 26. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சீர்காழிவட்டம் சார்பில், வருவாய்த்துறை பணியிடங்கள் தொடர்ந்து பறிபோகும் அவலம் மற்றும் பணியிடங்களை பாதுகாத்திட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி, மாநிலம் தழுவிய மூன்றாம் கட்ட போராட்டம், அனைத்து பணிகளையும் புறக்கணித்து இன்று தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனடியாக வழங்கிடுக. இதுதானே.
இதில் வட்டார செயலாளர் ராஜேஷ்குமார் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் இளவரசன், மாவட்ட இணை செயலாளர் முருகானந்தம், மாவட்ட துணைத் தலைவர் பாபு மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் பிச்சைப்பிள்ளை ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி. உழைக்கும் வர்க்க போராட்டத்தில், உழைக்கும் வர்க்க போராட்டத்தில், உரிமை மீட்கும் போராட்டத்தில், உயிர் நீத்த தோழர்களே, சிறை சென்ற செம்மல்களே, உதிரம் சிந்திய தோழர்களே. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய திருநெல்வேலி மத்திய செயற்குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் ஒரு இரண்டு கட்ட போராட்டங்களை வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மாநிலம் முழுவதும் மிக எழுச்சியாக நடத்தியிருக்கிறோம். முதல் கட்ட போராட்டமாக மாவட்ட ஆட்சியர் மூலமாக தமிழக முதல்வருக்கு ஒரு பெருந்திரள் முறையீடு, அடுத்ததாக ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டம் உள்ளிட்ட இரண்டு கட்ட போராட்டங்களை நடத்தி முடித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்வராத சூழ்நிலையிலே மூன்றாவது கட்ட போராட்டமாக இன்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து வருவாய்த்துறை அலுவலகங்களிலும் வருகை பதிவேட்டிலே கையொப்பமிட்டுவிட்டு பணியினை முற்றிலுமாக புறக்கணித்துவிட்டு காத்திருப்பில் இருப்பது என்று மத்திய செயற்குழு கூட்டத்திலே முடிவெடுத்தோம். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஒரு 7 மாவட்டங்களுக்கு கடுமையான மழை இருக்கக்கூடிய காரணத்தினால் தமிழக அரசு ரெட் அலர்ட் விடுவித்து அதை தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் பரிசீலனையில் எடுத்துக்கொண்டு, ஏனென்று சொன்னால் வருவாய்த்துறை அலுவலர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடக்கூடிய சூழ்நிலையில் பொதுமக்களையும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நேற்றைய தினம் கூகுள் மீட்டில் ஒரு மாநில செயற்குழு கூட்டம் என்பது நடைபெற்றது. அந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் இந்த ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட ஒரு 6 மாவட்டங்களுக்கு மட்டும் விலக்களிக்கப்பட்டு, ஏனென்று சொன்னால் மக்களுடைய பிரச்சனையை கையில் எடுக்கக்கூடிய வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் அவர்களது பிரச்சனையை பிரதானமாக எடுத்துக்கொண்டு அந்த ஒரு 6 மாவட்டங்களுக்கு மட்டும் இந்த போராட்டத்தில் விலக்களித்திருக்கிறது.
இந்த மழை காலத்தில் இந்த போராட்டம் அவசியமா என்று பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு விதமான வினாக்கள் எழும். முக்கியமாக அவசியமான போராட்டம் என்ற அடிப்படையில் இந்த பேரிடரிலே பணிபார்க்கக்கூடிய 97 பணியிடங்களை தமிழக அரசு கலைத்திருக்கிறது. ஆக பிரதான துறையாக இருக்கக்கூடிய இந்த வருவாய்த்துறை பேரிடர் காலங்களிலே முன்கள பணியாளர்களாக இருந்து அந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் 97 பணியிடங்கள் அந்த துறையிலே பணிபார்க்கக்கூடிய, குறிப்பாக பேரிடர் பிரிவிலே பணிபார்க்கக்கூடிய அந்த 97 பணியிடங்கள் கலைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணியிடங்களை மீண்டும் வழங்க வேண்டும் என்ற ஒரு பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து, அதே போன்று வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இரவு காவலர் பணியிடம் என்பது கிடையாது, மசால்ஜி பணியிடம் என்பது கிடையாது, அலுவலக உதவியாளர் பணியிடம் என்பது முற்றிலுமாக இல்லாத சூழ்நிலையிலே வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் போராடக்கூடிய சங்கத்தை அழைத்து பேசி உடனடியாக போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம். நிறைய கோரிக்கைகள் இருக்கிறது, நோட்டீஸ் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். அப்போ தமிழக முதல்வர் கவனத்திற்கும் எடுத்து சென்றிருக்கிறோம். தமிழக முதல்வர்கள் முழுமையாக வருவாய்த்துறை அலுவலர்களுடைய பிரதான கோரிக்கைகளை அழைத்து பேசி அந்த கோரிக்கைகளை தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும். அப்படி தீர்க்கவில்லை என்று சொன்னால் போராட்டங்கள் மேலும் மேலும் தீவிரமடையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் இளவரசன். தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, என்னாச்சு?
RED NEWS செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.